அந்த பூரத்தில் ஒரு மகராணி அவள் கங்கு. டேய் ரவி, உன்ன மாதிரி நான் இல்லைடா, தெரிஞ்சிட்டேன்டா.
எப்படி சொல்ற?
நம்பலையா நீ?
ஆஹா
சரி விடு, உன் பாக்கெட்டில் ஒரு 100 ரூபாய் வச்சுக்கிறியா? அது இருக்கா பாரு.
ஆமா, இது எப்படி உனக்கு தெரியும்?
எனக்கு தெரியும்டா. இதுவே பழைய முல்லையா இருந்தால் நீ உள்ளே வரும்போதே உன் பாக்கெட்டில் இருக்க 100 ரூபாய் நான் எடுத்திருப்பேன். டேய், அப்பத்தி முல்லை பர்ஸை எடுக்கிறவன், இப்பத்தி முல்லை திருப்பி வைக்கிறவன்டா. என்ன?
எப்பட்றா இதெல்லாம் நடக்குமாடா? டேய்,
ஓ, நம்ப மாட்டேன்னு நீ என் மேலே சுத்தமாக நம்பிக்கை இல்லை.
சுத்தமா இல்லைடா.
வெரி குட் வெரி
யாரு என்ன ஆளுன்னு எனக்கு தெரியாதாண்ணா.
அப்படிங்கிற. சரி சரி, உன் மொபைல் எடு ராஜா. உன் மொபைலு கால் பண்ணலாம், எடுத்து பாரேன்.
எதுக்கு கால் பண்ண போறியா?
5000 ரூபாய் டெபிட் ஆயிருக்கா பாரு. ம்.
ஆமாண்டா, எப்படா எனக்கே தெரியாம ஏன் அக்கௌண்ட்ல இருந்து எடுத்த?
டேய், உன் அக்கௌண்ட்லேருந்து உனக்கே தெரியாமல் எடுக்க தெரிஞ்ச எனக்கு உனக்கு இப்போ பாரு கிரெடிட் ஆயிருக்கா பாரு 5000 ரூபாய்.
ஆமாண்டா, எப்படா இதெல்லாம்?
அதான்டா, அதான் அதுதான் பாமுக்கும் பூமுக்கும் உள்ள வித்தியாசம்.
கூமு, அது என்னடா பாமு பூமு?
ஆ, அதாவது பழைய முல்லைக்கும் புது முல்லைக்கும் உள்ள வித்தியாசம். நம்புடா, நான் தெரிஞ்சிட்டேன்னா நம்புறது. என்னடா தேவையில்லாம இந்த பக்கம் வந்திருக்க?
டேய், நீ தான்டா வர சொன்னீங்க.
என்ன?
இந்த காலத்துல எவனை நம்புறது எவனை நம்பக்கூடாதுன்னு இல்லாமல் போயிடுச்சுடா.
யாரை நம்பி இருக்க, யாரை நம்பல?
எவனையுமே தான் நான் நம்ப முடியல. சரி, ஒரு 50 ரூபா கொடு.
சுத்தமா 10 பைசா கூட இல்லடா.
ஏய், அதான் மேல் பாக்கெட்டில் 100 ரூபாய் வச்சுக்கிறல கூட.
சரி, சில்லறை இல்லையா, ஜிபே பண்ணு.
இந்த மினிமம் பேலன்ஸ் தான்டா இருக்குது அக்கௌண்ட்ல, ஒண்ணுமே இல்லடா.
இப்போ தானே நான் 5000 ரூபாய் அமுச்சு விட்டேன். ஏண்டா காசு கேட்குறேன், நம்மால் தானே கொடுக்க வேண்டியதானே?
அப்படியே போட்டோம்டா.
என்ன?
ஏன் காசுடா?
டேய், உங்கள் காசு தான்டா, அதான் உங்ககிட்ட கேட்டான். ஒரு 50 ரூபா கொடுக்கு. என்னடா?
டேய், என்ன எனக்கு எல்லாம் கொடுக்குறியா?
இது வந்து
டேய், இவனை விட்றா, இவன்லாம் ஒரு எச்சடா. இவன்கிட்ட பேசி நம்மளே பழக போனால் போதும் பழகிட்டு இருக்கேன். ஆமாம், என்னடா நீ இந்த மளிகை கடைக்காரன்ட்ட ஒரு 2000 ரூபாய் கொடுக்க சொன்னியா?
ஆ அவனுக்கு நம்ம ஃப்ரெண்ட் இருக்கான்ல மச்சான் செந்தில், அவன் கோயிலுக்கு போனானா, அதனால் ஏதாவது டொனேஷன் கொடுறா அப்படின்னா சரின்னு சொல்லி கொடுத்து அவன்கிட்ட கொடுக்க சொன்னேன்.
அவனா என்னம்மா அவனுக்கு? சரி, ஆ, ஓ, அவன் கோயிலுக்கு போகிறது உங்ககிட்ட கேட்குறான்.
ஆமாடா
என்னப்பா அது இப்படி இருந்தா காலம். சில பேர் கோயிலுக்கு போகிறோன்னு ஏமாற்றி வாங்குவானுங்க, கூழ் ஊற்றுறோன்னு ஏமாற்றி வாங்குவானுங்க, வீட்டில் குடும்ப கஷ்டம் இப்படிலாம் இருக்குடா.
தெரியும் மச்சான், பழகிட்டா ஃப்ரெண்டு கேட்குறேன் இல்லைன்னு சொல்ல முடியல.
அது சரி தான். ஆனால் அந்த மளிகை கடைக்காரன் எங்கிட்ட 2000 ரூபா கொடுத்துட்டான்பா.
ஏதோ உங்ககிட்ட கொடுத்துட்டானோ?
ஆமாம்பா.
ஓ, இவங்ககிட்ட போனால் திரும்பி வராது. கோயிலுக்கு போய் சேர்ந்தாவது ஒரு புண்ணியம் வந்திருக்கும். இவங்கிட்ட போய் சேர்ந்தா ஒரு பிரயோஜனமும் இல்லையேன்னுடா.
எது?
டேய், என்னடா பேசிட்டு இருக்க? நான்லாம் முன்ன மாதிரி இல்லை சொல்கிறான் அவனுக்கு எடுத்து.
ஆமாண்டா, இப்போ என்கிட்ட இருந்து கூட 5000 ரூபாய் எடுத்தான்டா. திரும்ப 5000 ரூபாய் என் அக்கௌண்ட்கே போட்டான். ஏன்னு கேட்டா இதான் பாமு பூமுன்றான்.
அப்படியா?
ஆ,
டேய் பாசல் அடிக்கடி மாத்தாதே, பர்மனெண்ட்டாக வச்சுக்கோ.
டேய்
டேய் முன்ன மாதிரி இல்லைடா, நான் மாறிட்டேன்டா.
ஏன் எப்படா எடுத்த?
டேய் எப்போ எடுத்தனாடா முக்கியம், எப்படி எடுத்துன்னு பாடுறா.
சரி எப்படா எடுத்த?
டேய் எப்படி எடுத்துனாடா முக்கியம், எப்போ எடுத்துன்னு கேள்றா.
எப்ப எப்படி எதுக்காகடா எடுத்த?
டேய் அவன் தான் கஷ்டப்படுறான்டா, வாங்கின பணம்ன்றான். அதான் சரி 2000 அமுச்சு விட்டோம். டேய் உனக்கு பாரு, நான் மாறிட்டேன்டா, வந்துருச்சா பாரு 2000 ரூபா. அதெல்லாம் முன்ன மாதிரி கிடையாதுடா.
டேய் ஆமாடா, 2000 ரூபாய் கிரெடிட் ஆயிருக்குதா?
ஆ அவ்வளோதான்டா. இவங்கிட்ட இருண்டா, இவங்கிட்ட என்னடா?
எப்படா மச்சான், ரொம்ப thanks டா. டேய்
டேய் எப்படா ஏன் செல்லுலேருந்து 2000 ரூபாய் இவன் அக்கௌண்ட்டுக்கு போயிருக்குது?
டேய் அவன் தான் பண பற்றாக்குறான்னா அதான் பட்டோடா பண்ணிட்டேன். டேய் உங்ககிட்ட நான் 5000 ரூபாய் வாங்கினேன், உனக்கு திருப்பி கொடுத்துட்டேன். அவனும் நம்ம ஃப்ரெண்டு தானடா, அவங்ககிட்ட 2000 ரூபாய் வாங்கினேன், திருப்பி கொடுத்துட்டேன், அவ்வளோ தானடா.
எதுக்கு இப்போ ஆப்பை பிடுங்கி திருப்பி அடிக்கிற?
அதான்டா எனக்கும் புரியல.
டேய் இதுல ஏதோ பிளான் இருக்குடா.
பிளான் இல்லடா,
பிராடு.
டேய் பிளானும் இல்லை ப்ராடும் இல்லை மச்சி, பிஸ்னஸ் மச்சி, பிஸ்னஸ்.
தூண்டில போடுறான் மச்சி. நான் அப்புறம் போகிறேன், வேலை இருக்கு.
கிளம்புறியா? சரி கிளம்புப்பா. இது உன்னோட ஏடிஎம் கார்டு பின் நம்பர் நான் 13 17 தானே இருக்கு, பார்த்துக்கிறேன்.
டேய்
ஆ
அட்சய திதிக்கு நகை வாங்குறதுக்கா ஒரு 8000 ரூபா வச்சிருக்கேன்டா.
ஓ
வலிச்சு எடுத்துடாதா ப்ளீஸ்டா, இருக்கேன்டா.
பாத்தியா, இவ்வளோ நேரம் செலவுக்கே எல்லாம் 50 ரூபா உங்ககிட்ட கேட்டான், 8000 ரூபா வச்சுக்கான். எப்படி போட்டு வாங்கணும் பார்த்தியா? இதை யார் ஃப்ராடுன்னு தெரியுதா?
நீதான்டா.
நான் தான் மாறிட்டேன்னு சொல்றேன்னு கேட்க மாட்டேங்கிறா.
சரி என்ன பிஸ்னஸ்ரா?
மச்சி இருடிய சொம்பு.
சரி
இது திருடிய சொம்பா?
டேய் அப்படியே உன்னோட காதை கிள்ளி கழுதைக்கு போட்டுருவேன். நான் இப்போ திருடிய சொம்புலடா, இருடிய சொம்பு. இந்த இருடிய சொம்புல தண்ணி ஊற்றி நைட்டு நெல்லை போட்டு வச்சு நாளை காலையில் எந்திரிச்சு பார்த்தா
ஆத்தா முளைச்சி நிற்கும்.
நாத்து இல்லடா நாதாரி, தங்கமா மாறும்.
மாறாது. நம்ம தான் மாற்றணும்.
சொம்பையா?
இல்லடா சும்ப, அந்த சொம்புல இருக்கிற நெல்லை தங்கமாக மாற்றணும். ஒருவேளை ஒரிஜினல் இருடிய சொம்பா இருந்தா ஆல்ரெடி அதுவே தங்கமாக மாறும். நம்ம வைக்கிறது டூப்ளிகேட் இருந்தால நம்ம தான் மாற்றி வைக்கிறோம்.
சரி அதுக்கு டைரக்டா தங்கத்தையே வச்சிட வேண்டியதானா?
வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற, சோறாவா முளைக்குது, நெல்லாயி அரிசியாயி அப்புறம் தானே சோறு வருது.
இது
எக்ஸாம்பிள் ஓகேடா, என்ன மேட்டர்னு சொல்றா?
டேய் இப்போ வாங்குறவன் என்ன நினைப்பான், இந்த இருடிய சொம்புல நெல்லு போட்டா தங்கமா மாறுதுன்னு தெரியும். அவன் ஊர் ஃபுல்லாக சொல்லுவான். அதனால ஊர்ல இருக்கிற எல்லாரும் வந்து நம்ம கிட்ட அந்த சொம்பை வாங்குவானுங்க.
அப்போ பிக்காளித்தனம் பண்றதா முடிவு பண்ணிட்டேன்.
எஸ்.
சரி சொம்புக்கு எங்க போறது?
ஏன் உங்ககிட்ட இல்லையா?
இது
ஏய் உங்க வீட்டில் இல்லையான்னு கேட்டேன்பா. சரி அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? திருடணும்.
ஏன்டா டேய், இருடிய சொம்பியே திருடிதான் எடுக்கணுமா?
ம் ஆமாம்பா, ஆளுக்கு ஒரு சொம்பை நீங்க ஆட்டையை போடுங்க.
ஓ என்ன இதுக்கு நாங்க தான் ஆடா?
ஆ ஐயோ நீங்க ஆடு இல்லைப்பா, ஆடு, அட்வர்டைஸ்மெண்ட், விளம்பரம்.
புரியலை.
புரியலையா? பாருப்பா, நீங்க என்ன பண்றீங்க, ஆளுக்கு ஒரு சொம்பை எடுத்துட்டு தெரு தெருவா போறீங்க.
இதில் நெல்லை போட்டேன், நெல்லை போட்டு காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா தங்கமாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டே போறீங்க.
எதுக்கு பொய் சொல்லணும்?
பொய் சொல்ல வேணாம்பா, போய் சொல்லுண்ண.
போய் தான் எதுக்கு பொய் சொல்லணும்னு?
டேய், நம்ம ஊர்ல இருக்க எல்லா பயலும் பேராசைக்காரங்களா இருக்காங்கடா. ஒரே ராத்திரிலே பணக்காரனானு ஆசைப்படுறான். அவனெல்லாம் என்ன ஆகும்? ஆ, என்னது இந்த சொம்புல நெல்லை போட்டா தங்கமாவுதா அப்படின்ட்டு அவன் அவன் ஓடி வந்து வாங்குவானுங்க.
எல்லாம் ஓகே மச்சான்.
ம் ம்
இப்போ அந்த நெல்லை தூக்கிட்டு தங்கத்தை வைக்கிறது யாரு?
நம்ம ஸ்டாஃபுங்க.
அதான் யாரு?
ஏம்மா நீங்க தான்மா நம்ம ஸ்டாஃப்.
ஏண்டா டேய், இந்த நெல்லை வயல்ல போட்டாலாவது பயிராகும், எது
இதுல போட்டா ஒரு மண்ணுக்கும் ஆகாதுன்னுடா.
சரி ராஜா, அது உங்களுக்கு தெரியுது, ஊர்ல இருக்கிறவங்களுக்கு இது தெரியுமா?
டேய், இந்த மாதிரி தப்பு இல்லையே.
அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லைடா. ஒரு சொம்பு 1000 ரூபாய், ஒரு நாளைக்கு 500 சொம்பு நம்ம விற்கிறோம்.
எவன்டா வாங்குவான்?
ஏய், எல்லாம் வாங்குவானுங்கடா. ஏடா டேய், அவன் அவன் சீட்டு கம்பெனியில் 1 லட்சம் போட்டால் 20,000 வட்டினா என்ன பண்ணுறானுங்க? எல்லா இதுவுமே லட்சக்கணக்கில் போடுறானுங்க, ஆட்டிக்கிறானுங்க.
கடைசியில் மாட்டிக்கிறானுங்களே,
அதுக்குள்ளே சுட்டி நல்லா ஓடிடுறான். ஏன்?
ஐயா,
பேராசை. அந்த ஆசை இருக்கிற வரைக்கும் நம்மளும் பண்ணலாம். இதை டக்கு டக்குன்னு வாங்கினா ஒரு நாளைக்கு நம்ம 500 சொம்பு விற்கிறோம்டா.
மச்சி, அப்ப இந்த சொம்பு பிசினஸை விட்டுட்டு இந்த பிசினஸ்ல இறங்கிடுவோம்.
டேய், முதல்ல சொம்பு தாண்டா பேசு, அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ் போய்க்கலாம்.
அப்ப இந்த பிசினஸ்ல நாங்க பார்ட்னரா ஒர்க்கரா?
ம், அதாவதுப்பா, பார்ட்னராக இருந்தால் மாட்டினா கம்பி எண்ணணும், ஒர்க்கராக இருந்தால் பேமெண்ட்டை வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். எப்படி வசதியா?
அப்போ நீ தான் ஓனரா?
ஆமாம்பா, எப்பவுமே நான் தான் ஓனரு. ஏன் நீங்கள் பார்ட்னராக வரீங்களா?
ஆமா.
சரி வாங்க, ஆளுக்கு 250 சொம்பு எடுத்துட்டு நேராக கம்பெனிக்கு வந்துருங்க.
உங்க கம்பெனி எங்கடா இருக்கு?
ஏய், உங்கள் வீட்டு மொட்டை மாட்டில் தான்டா. ஆ,
அப்பா எனக்கு ரொம்ப வசதியா போச்சுடா.
அவ்வளோ
வசதியா போச்சா? வசதியெல்லாம் போயிரும்டா. முன்ன மாட்டினா உன் வீட்டை புல்டோசர் அடிச்சு உடச்சிருவானுங்க. போயிட்டான்.
என்னடா அவன் இப்படி போயிட்டான்? சரி, அவன் உந்து மொட்டை மாடி தானே?
ஐயோ,
ஐயா, என்ன தம்பி, நான் ரெண்டு பேரும் தெரியாம போறீங்க? உங்க ஏடிஎம் கார்டு ரெண்டு பேரும் இங்கே தான் இருக்கு.
நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்டயே ஒர்க் பண்றதா முடிவு பண்ணிட்டோம்.
அதானே,
ஆமா பாஸ்.
நம்ம கையை எப்பவும் மாறாத. சரி சரி, அந்த சொம்பு எடுத்தும்போது கொஞ்சம் தங்கமாக எடுத்துன்னு வந்துடுங்க.